ஹாய், ராஜா மலர் பேசுகிறேன். வாங்க, கறி தொக்கு பர்மாவில் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லித்தரேன். கறி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நிறைய வெட்டும், வெங்காயம் வெட்டிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பட்டை இலை, மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காஞ்ச மிளகா அரைச்சி வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் போடக்கூடாது, காஞ்ச மிளகா அரைச்சிக்கணும். அவ்வளோதான். உப்பு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் சூடாகிட்டும். சூடான இந்த கறியை போடணும். கறி இந்த மாதிரி நல்லா செவந்துடணும். செவந்த பிற்பாடு நல்லா எண்ணெயிலே தான், தண்ணி இருக்கக்கூடாது சுத்தமாக. தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சிருச்சு. எண்ணெயிலே செவந்துடணும். அப்புறம் தான் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கணும். இது கூடவே பட்டையில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் போட்டு நல்லா அதுவும் நல்லா செவந்துருச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அரைச்சி வச்சிருக்கா அரைச்சி வச்சிருக்கலாம் அந்த காஞ்ச மிளகாவை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் கொத்தமல்லி போடணும். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி எல்லாம் போட்டாச்சு. இது வந்து தண்ணி ஊற்றக்கூடாது, எண்ணெயிலே தான் பண்ணணும். இந்த கறியில் இருக்க தண்ணி கூட நல்லா வற்றிடணும். அது அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுக்கணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மூணு நாள் கூட வச்சுக்கலாம். சாப்பாடை வடிச்சிட்டு கூட நம்ம சுட சுட இதை போட்டு பரட்டி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கறி நல்லா வறுந்துருது இல்லைங்களா, அதனால நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் நம்பர் தரேன். நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. நான் வந்து இதை செஞ்சு விற்கிறேன். கறி இந்த மாதிரி கறி பர்மா சமையல் கரும் கறி, எறா, எறா சம்பல், அந் கருவாட்டு சம்பல், இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் தாங்கும். அதுக்கப்புறம் வச்சுக்க முடியாது. நீங்கள் சாப்பாடை வடிச்சிங்கன்னா இதை போட்டு கட்டி கொடுத்து விட்டுடலாம். இல்லை சுட சுட சாப்பாடை வச்சு சாப்பிட்லாம். பாய்.